தேனீக்களை வளர்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னதான் நம்ம ஒரு பெட்டி வச்சு பார்த்து பார்த்து வளர்த்தாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு கவனிக்காதனால வந்துட்டு கண்டிப்பாக ஓடி போகும். அதில் மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இந்த பகுதியில் வந்துட்டு நிறைய தேனி பெட்டிகள் வச்சுருக்கோம். வச்சு வந்து தேனுமே எடுத்தோம். இப்போ இந்த பெட்டிகளை வந்துட்டு பழைய அடையை வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 சட்டங்கள் வந்துட்டு இருக்குது. இதில் எப்போ நம்ம பார்த்தாலும் ஒன்று ரைட் சைடு இல்லை லெஃப்ட் சைடு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய அடையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வெளியே எடுக்கிறேன். எடுத்துட்டோமா, இதை பூச்சி நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் கீழே இறக்கி விட்டணும். என்னதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேன் வந்துட்டு இருந்தாலுமே அதை நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ அதை நம்ம எடுத்துட்டு இந்த ஃப்ரேம் வச்சோம்னா புது அடையாக கட்ட ஆரம்பிச்சிடும். மறுபடியும் இன்னும் 10 நாள் கழிச்சு இந்த அடையை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.